உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின பதினான்கு மாதங்களான பெருங்கூட்டு பெருவர்க்க மயிலை கிடேரி கன்றுங்க. இந்த கன்றின் வயதுன்னு பார்த்திங்கன்னா பதினான்கு மாதங்கள் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கழிப்புச்சிக்கலும் எதுவும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குழந்தைகள் முதல் கொண்டு பிடிக்கலாங்க. எந்த ஒரு பாய்ச்சலும் கிடையாதுங்க. எந்த ஒரு மிரளும் தன்மை எதுவும் கிடையாதுங்க. கன்று பொறுத்த வரைக்கும் நல்ல குணங்க. பதினான்கு மாதங்கள்லேயே நல்ல உயரம், நல்ல நீளம், நல்ல நெட்டுப்போக்கான கன்றுங்க. இந்த கன்று நல்லா வளர்ந்து வந்துச்சுன்னா நல்ல உச்சிக்கொம்பு அமைப்பு, நல்ல ஒரு ஏற்ற திமிழமைப்போடு வளர்ந்து வருங்க. ஒரு தரமான உம்பளச்சேரியின மயிலை கிடேரி கன்றுங்க. கன்றை பொறுத்த வரைக்கும் நல்ல தரங்க. இதனுடைய வழியெல்லாம் நல்லா ஒரு பெருங்கூட்டு பெருவர்க்கத்தில் உள்ள கன்றுங்க. கன்று ஒரு பதினான்கு மாதங்கள்லேயே நல்ல உயரம், நல்ல நீளம் வந்துட்டுங்க. இன்னும் வளர்கிற காலங்கள்லாம் நல்லா பல்லு போடுற ஸ்டேஜ்லாம் நல்ல ஒரு பசுவாகவே வளர்ந்து வருங்க. இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்முங்க. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.